வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல் குரு கிருஷ்ணா. அற்புதமான ஒரு தலைப்பில் வந்திருக்கேன். கள்ளத்தொடர்பு தகாத உறவை பிரிப்பது அதிசக்தி வாய்ந்த அற்புதமான தாந்திரிக பரிகாரமாகும் அன்பர்களே. இது நீங்களே செய்து நீங்களே பயன்பெறலாம் அன்பர்களே. வந்து அற்புதம், பல பேர்கள் வெற்றி கண்ட பிறகுதான் நான் வீடியோ பதிவு பண்ணுவேன். அதே போல் இது வந்து நான் நீண்ட இடைவெளிக்கு பிறகு பல பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பிறகுதான் நான் வீடியோவை ஒரு நிறைய நாள் போடலை. இப்போ நான் வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன், நிறைய வெற்றி கண்டிருக்காங்க. அதனால் நான் இந்த பதிவை போடுற பார்த்து நீங்களும் பயன்பெறுங்கள் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்க, அப்படியே கூட வர்ற ஆளுங்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் நண்பர்களே. அதே போல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களே செஞ்சு பயன்பெறலாம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போய் தெளிவாக
அன்பர்களே, இது அற்புதமான ஒரு பதிவு, தாந்திரீக பதிவாகும். இது தகாத உறவை பிரிப்பது, பிரித்து நம் வாழ்வில் சந்தோஷம் அடைவது தான் இது முன்னோர்கள் செய்து வந்தாங்க. இப்போ யாருமே இதை பற்றி யாரும் சொல்லவும் இல்லை, யாரும் இதை செய்கிறதும் இல்லை. எளிய முறை பரிகாரம் இது 21 நாள் செய்ய வேண்டியது வரும். ஆனால் செய்தால் உங்கள் கணவராக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அந்த கெட்ட தொடர்புடன் சவகாசம் வைக்க மாட்டார். ஏனென்றால் இது நான் பல பேர்களுக்கு சொல்லி அவர்கள் செய்து பார்த்து வெற்றி கண்ட பிறகே உங்களுக்கு நான் இந்த பதிவை போடுறேன் அன்பர்களே. நீங்களும் இதையே பார்த்து பயன்பெறுங்கள். இது பெரிய செலவே இல்லை, நீங்கள் செய்கிறது மட்டும்தானே தவிர வேற நீங்கள் கஷ்டமான ஒரு பரிகாரம் கிடையாது. இது மிக எளிமையாக ஈஸியான ஒரு பரிகாரமாகும். இதை நீங்கள் செஞ்சு நீங்கள் பயன்பெறுங்கள் அன்பர்களே. உங்களுக்கு தேவையான பொருள் வேப்ப எண்ணெய், ஒரு அகல் விளக்கு, 2 அரச இலை, இது மட்டுமே பரிகாரத்திற்குரிய பொருள். ஒரு கருப்பு பேனா, ஒரு கருப்பு துணி, இது மட்டுமே பரிகாரத்திற்கு உண்டான பொருளாகும். வேற மந்திரம் சொல்ல தேவையில்லை. நீங்கள் இதை செய்து வந்தால் அற்புதமான பலன் கிடைக்கும். நல்ல ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாள் அதிகாலை நேரத்தில் போய் 2 அரச இலையை நல்ல இலையாக பறித்து கொள்ளுங்கள். அரச மரத்திற்கு ஒரு பத்தி பத்தி வைத்து அரச மரத்திடம் வேண்டி நீங்கள் 2 இலை மட்டும் எடுத்து வாருங்கள். வீட்டுக்கு வந்து அந்த 2 இலையையும் நீங்கள் மஞ்சள் நீர் ஊற்றி அலச வேண்டும். அலசி எடுத்து வைத்து கொள்ளுங்கள். இரவுதான் பூஜை 12 மணிக்கு மேல் செய்ய வேண்டும் அன்பர்கள்.
கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், தொழில் வியாபார அவசியம், திருமணத்தடை நீங்க பரிகாரம், ஜாதகம் பார்த்து அறிய ஜாதகத்தில் ராகு கேது செவ்வாய் தோஷம் விளக்க பரிகாரம், ஜன வசியம், சத்துருவசியம், பண வசியம், வசியமை மூலமாகவும் வசிய தாயத்து மூலம், மூலிகை வேர் மூலம், அஞ்சன மை, மூலிகை மை, மூலிகை எந்திரம், அச்சரம் அனைத்து பரிகாரங்களும் சிறந்த முறையில் குறைந்த செலவில் பலன் பெற எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும் உடனடி தீர்வு தொடர்புக்கு வாட்ஸ்அப் கான்டாக்ட் கிருஷ்ணா.
நண்பர்களே, இரவில் மட்டும்தான் இந்த பூஜை செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை இரவு 12 மணியிலிருந்து 1 மணிக்குள் இந்த பூஜையை நீங்கள் செய்ய வேண்டும். 2 அரச இலையை எடுத்து மஞ்சள் நீரில் அலாசி வைத்திருக்கிறீர்கள் அல்லவா, அதில் யாரு தகாத உறவுக்கு போகிறார்களோ, மனைவியாக இருந்தாலும் சரி கணவராக இருந்தாலும் சரி, ஆண் பெயர் அதில் எழுதுங்கள். தகாத உறவுக்கு வந்த பெண்ணின் பெயரையும் எழுதுங்கள். எழுதி 2 இலையையும் இந்த ஸ்கிரீனில் காட்டியது போல் வைத்துவிட்டு அகல் விளக்குக்கு ஒரு திரியை போட்டு அந்த திரிக்கு அந்த அகல் விளக்குக்குள் வேப்ப எண்ணெயை ஊற்றுங்கள். ஊற்றி வைத்துவிட்டு கருப்பு பேனாவில் மட்டும்தான் நீங்கள் எழுத வேண்டும். இந்த அரச இலையில் ஆண் பெண்ணின் பெயரை எழுதி வைத்துவிட்டு நீங்கள் ஒரு நிலைப்படுத்தி கிழக்கு முகமாக அமர்ந்து விநாயகரையும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வத்தையும் வேண்டிக் கொண்டு நீங்கள் அந்த விளக்கை பார்த்து என் கணவர் அல்லது என் மனைவி அவருடன் சண்டை போட்டுக்கொண்டு என்னிடம் வந்து விட வேண்டும் என்று நீங்கள் மனதார ஒரு அரை மணி நேரமாவது வேண்ட வேண்டும். வேண்டிக் கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றால், அந்த இலையின் மீது அந்த அகல் விளக்கில் இருக்கும் ஒரு சொட்டு எண்ணெயை எடுத்து அந்த இலை மீது 2 இலை மீதும் பூசி விடுங்கள். ஏன்னா அப்படி பூசினா அவங்களுக்குள்ள மனக்கசப்பு வந்துடும். கூடிய சீக்கிரம் அவங்க மனக்கசப்பு வந்துடும். அப்படி ஒரு 21 நாள் ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சு ஒரு 21 நாள் முடிகிற வரைக்கும் செய்யுங்க. முடிஞ்சதையும் கருப்பு துணியில அந்த இலையை உங்க பூஜை முடிஞ்சதையும் அந்த 2 இலையும் அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த 2 இலையையும் அந்த கருப்பு துணி நான் சொல்லிக்கிறேன் கர்ச்சிப்பாட்டை, அந்த துணியில முடிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படியே தினம் முடிஞ்சு 21 நாள் முடிஞ்ச இலையை கடைசியில அந்த 21 நாள் முடிஞ்சு அவர் மாறிடுவார். அதுக்குள்ள மனம் மாறி உங்க கூட நல்லா பேசுறதுக்கு வந்துடுவார். அப்ப நீங்க அந்த இலையை கொண்டு போய் ஓடுற தண்ணியில விட்டுருங்க அன்பர்களே, ஓடுற தண்ணியில விட்டுருங்க. 21 நாளுக்குள்ளேயே கணவராக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்களுக்குள் சண்டை வந்து உங்களிடம் வந்து சேர்ந்து கொள்வார், அவரே வேண்டாம் என்று. இந்த மாதிரி சேனல் தாந்திரீக மாந்திரீக வீடியோ சேனல் நம் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள் அன்பர்களே. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க அன்பர்களே. நன்றி, வணக்கம்.